ஏரியாவை கிளீனா வச்சுக்க முடியலன்னா
முடியாதுடா, முடியாது.
முடியாதுடா, முடியாது.
ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க.
நீ என்னடா மயிர சொல்றதுக்கு என்ன அவங்கள சொல்றது?
நீ யாரா புளுத்தி சொல்றீங்க? நீ யாரா புளுத்தி சொல்றீங்க?
ஏய், ஓட்டு போட்டு
உங்களாலதான் கிளீனா வச்சுக்க முடியலையே.
நீ யாரா புளுத்தி?
அவங்கள சொல்றது
நீ யாரா சொல்றீங்க? போடா.
வார்டை உங்களால கவனிச்சுக்க முடியல,
முடியாதுடா,
ஏய், உனக்கு நான் போயிரு.
முடியலன்னா கிளம்பிருங்க.
ரிசைன் பண்ண முடியாது.
எங்க ஏரியாவை ஏன் சுத்தமா வச்சுக்க மாட்டீங்க என தட்டி கேட்ட இளைஞரை அந்த பகுதியின் பெண் கவுன்சிலரும் அவருடைய கணவரும் தாக்கும் வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இந்நிலையில் கழுத்து முறிவு ஏற்பட்ட அந்த இளைஞர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
போ.
நீ போடா, நீ போய் பாத்துக்கடா.
சரி, அப்புறம் எதுக்கு வந்து இங்க கத்திட்டு இருக்கீங்க?
ஏய், என் வார்டுக்குள்ள நான் வந்து கத்துவேன்.
நீ என்ன குதிக்க வந்து பேசுற?
நீ யாருடா?
நீ யாரா கேக்குறீங்க?
உங்க வார்டுன்னு சொல்றதுக்கு முதல்ல இதெல்லாம் கிளீனா
பண்ண
அதை நீ சொல்ல
வையுங்க.
முடியாது.
வேண்டாம். போ.
உன்னால முடிஞ்ச நீ கிளியர் பண்ணு. நீ அவ்வளவு பெரிய அக்கறை என்ன வந்தானே பண்ணு.
வா.
சரி, நான் பண்ணிக்க, நான் பாத்துக்கிறேன்.
பண்ற
kovai மாவட்டம் mettupalayam நகராட்சிக்குட்பட்ட 23வது வார்டு பகுதியான ரயில்வே காலனியை சேர்ந்தவர் கௌதம். அந்த பகுதியில் கடந்த சில மாதங்களாகவே சரிவர தூய்மை பணி மேற்கொள்ளாமலும் சாக்கடைகள் தூர்வாரப்படாமலும் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் குப்பைகள் தேங்கியும் கழிவு நீரால் துர்நாற்றம் வீசி சுகாதார சீர்கேடு ஏற்படும் நிலை இருப்பதாக கௌதம் நகராட்சி நிர்வாகத்திடம் புகார் தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த 23வது வார்டு Congress கட்சியை சேர்ந்த கவுன்சிலர் கவிதா மற்றும் அவரது கணவர் புருஷோத்தமன் ஆகிய இருவரும் ரயில்வே காலனியில் வசிக்கக்கூடிய கௌதம் வீட்டுக்கு சென்று அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். சுத்தம் செய்ய முடியாது என அடாவடியாக பேசிய பெண் கவுன்சிலர் கவிதா மற்றும் அவரது கணவர் புருஷோத்தமன் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து கௌதமை தாக்குகின்றனர். அந்த வீடியோ தற்போது வைரலாக பரவி வருகிறது. அந்த தாக்குதல் சம்பவத்தில் கௌதமுக்கு கழுத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்டு அவர் சிகிச்சைக்காக kovai அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து கௌதம் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ள நிலையில் அது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மக்கள் பிரதிநிதி ஒருவர் அடாவடித்தனமாக நடந்து கொண்ட வீடியோ kovai மக்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தி வருகிறது.
ஏரியாவை கிளீனா வச்சுக்க முடியலன்னா
முடியாதுடா, முடியாது.
முடியாதுடா, முடியாது.
ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க.
நீ என்னடா மயிர சொல்றதுக்கு என்ன அவங்கள சொல்றது?
நீ யாரா புளுத்தி சொல்றீங்க? நீ யாரா புளுத்தி சொல்றீங்க?
ஏய், ஓட்டு போட்டு
உங்களாலதான் கிளீனா வச்சுக்க முடியலையே.
நீ யாரா புளுத்தி?
அவங்கள சொல்றது
நீ யாரா சொல்றீங்க? போடா.
வார்டை உங்களால கவனிச்சுக்க முடியல,
முடியாதுடா,
ஏய், உனக்கு நான் போயிரு.
முடியலன்னா கிளம்பிருங்க.
ரிசைன் பண்ண முடியாது.
டேய் நீ வாங்க.
முடியாதுடா,
வார்டை கிளீனா
நீ புடுங்க,
முடியாதுடா.
வச்சுக்க முடியல, சரி ஓகே நான் பாத்துக்கிறேன்.
நீ புடுங்குற. போ.
நீ போடா, நீ போய் பாத்துக்கடா.
சரி, அப்புறம் எதுக்கு வந்து இங்க கத்திட்டு இருக்கீங்க?
ஏய், என் வார்டுக்குள்ள நான் வந்து கத்துவேன்.
நீ என்ன குதிக்க வந்து பேசுற?
நீ யாருடா?
உங்க அம்மா.
உங்க வார்டுன்னு சொல்றதுக்கு முதல்ல இதெல்லாம் கிளீனா
பண்ண
அதை நீ சொல்ல
வையுங்க.
முடியாது.
வேண்டாம். போ.
உன்னால முடிஞ்ச நீ கிளியர் பண்ணு. நீ அவ்வளவு பெரிய அக்கறை என்ன வந்தானே பண்ணு.
வா.
சரி, நான் பண்ணிக்க, நான் பாத்துக்கிறேன்.
பண்ற.
அப்புறம் எதுக்கு இங்க வந்து கத்திட்டு இருக்கீங்க?
ஏ, எனக்கு சொன்ன நான் கத்துவேன்.
டேய்.
நீ ஏன் முன்னாடி வந்து நிக்கிற?
வீட்டு முன்னாடி வந்து கத்திட்டு இருந்தா அப்புறம் வந்து
ஏ சேர்ற
நீ யாரா அவன்
நின்னா
என்னைய அவங்களே என்ன திட்டுற?
கேக்குறீங்க?
யாரு
நீ யாரா அவன் கேட்டுற?
அவங்களே என்ன திட்டுற?
யாரு?
யார் திட்டுற?
நான் தான் கேட்டேன்.
நீ யாரு கேக்குறீங்க?
நீ ஓட்டு போட்டீங்களா?
நீ யாரு? நீ ஓட்டு போட்டியா?
ஆமா ஆமா ஆமா.
ஓட்டு போட்டியா?
யார் போட்ட?
ஓ.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.